ஹாய் ஹலோ வணக்கம் friends, welcome to Kani world. Kani world சேனலில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ செம சூப்பரான ஒரு வீடியோ தாங்க. நம்ம கோயம்புத்தூரில் ஒரு familystore ஒரு ஷாப் வந்து ஓப்பன் ஆகிருக்கு. நம்ம கோயம்புத்தூர் சாய்பாபா காலனி NSR ரோட்டில் ஒரு பிக்கஸ்ட்டு ஷாப். நம்ம ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு எல்லாத்துக்குமே ஒரே இடத்துல நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கக்கூடிய வகையில் ஒரு ஷாப் வந்து ஓப்பன் ஆகிருக்குது. அதில் லேடிஸ்க்கு உண்டான ஐட்டம் A to Z வச்சுருக்காங்க. டாப்பில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 1000த்துக்கு மேலேயே வெரைட்டிஸ் வந்து கொடுத்துருக்காங்க. பாட்டம் கலெக்ஷன்ஸ் எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னாலும் அதுலேயும் பார்த்திங்கன்னா வெரைட்டிஸ் வந்து கொடுத்துருக்காங்க. என்ன மாதிரி வேணுமோ அந்த மாதிரி எல்லாமே கலெக்ஷன்ஸ் வந்து கொடுத்துட்ருக்காங்க. பாட்டமில் A to Z வந்து நம்மளுக்கு கிடைக்கிது. எல்லாமே பார்த்திங்கன்னா டிஸ்பிளேயில் போட்டு வச்சுருக்காங்க பாருங்கள். இந்த மாதிரி தான் இருக்கும். ஷாப்புமே பார்த்திங்கன்னா ஒரு பிக்கஸ்ட்டு ஷாப்பு. நம்ம கோயம்புத்தூர் மெயின்லேயே வந்து இவங்க லொக்கேட் ஆகிருக்காங்க. இவங்களோட அட்ரஸ், ஃபோன் நம்பர், டீட்டெயில்ஸ் எல்லாமே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். இவங்கக்கிட்ட வந்து பார்த்திங்கன்னா சாரீஸ், குர்த்திஸ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இப்போ 10% டிஸ்கவுண்ட்டில் வந்து கொடுத்துட்ருக்காங்க. ஆல்ரெடி பார்த்திங்கன்னா ஷாப்பில் வந்து ரொம்ப ரீசனபிள் ப்ரைஸில் தான் வந்து கொடுத்துட்ருக்காங்க. காம்போ ஆஃபர்ஸ் கூட வந்து போயிட்டுருக்குது. இப்போ நம்ம சாரீஸ் பார்க்க போகிறோம், குர்த்திஸ் வந்து பார்க்க போகிறோம். 4 பீஸ் நம்மளுக்கு வந்து 4 டாப் பார்த்திங்கன்னா ஜஸ்ட்டு நம்மளுக்கு 1000க்கே வந்து கொடுக்குறாங்க. நீங்கள் லெகின், ஜெகின் இந்த மாதிரி ஐட்டம்ஸ் பார்க்குறீங்க அப்படின்னாலும் பார்க்கலாம். நீங்கள் இந்த மாதிரி டாப் நம்மளுக்கு கிராப் டாப்பு, ஜீனுக்கு வேர் பண்ணக்கூடிய டிஷர்ட்டு அந்த மாதிரி வெரைட்டிஸ் பார்க்குறீங்க. எல்லாமே பிராண்டட் ப்ரீமியமாக வந்து கொடுத்துட்ருக்காங்க. நைட் ஷூட்டில் பார்க்குறீங்க அப்படின்னா அதுலேயும் நமக்கு வந்து ஒரு வயசுலேருந்தே பார்த்திங்கன்னா நைட் ஷூட் எல்லாமே பெரியவங்க வரைக்குமே வந்து கிடைக்கிது. எல்லாமே வந்து செட் செட்டாக பார்க்குறீங்க அப்படின்னாலும் நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். நம்ம ஷாப் பொறுத்த வரைக்கும் நம்ம ஃபேமிலிக்கு ஒரே இடத்துல வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஜீன் ஐட்டம் நம்மளுக்கு வந்து பேண்ட் கலெக்ஷன்ஸ் எல்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப நல்லா இருந்துச்சு. எல்லாமே பார்த்திங்கன்னா சூப்பராக இருந்துச்சு. சைஸஸும் வந்து கிடைக்கிது. எல்லாமே ஒரே இடத்துல கிடைக்குதுன்னா பின்ன எங்கெங்க நம்ம போய் தானே ஆகணும் ஷாப்புக்கு. இதெல்லாம் பார்த்திங்கன்னா பசங்களோட ட்ராக்கு, பேண்ட்டு இந்த மாதிரி கூட வச்சுருக்காங்க. கிட்ஸுக்கான நம்மளுக்கு கவுன், ஃப்ராக்கு, நம்மளுக்கு வந்து வெஸ்டர்னில் பார்க்குறீங்க அப்படின்னாலும் இருக்குது. ஸ்கர்ட் டைப்பில் நிறைய வந்து வச்சுருக்காங்க. வெரைட்டிஸ் எல்லாமே நம்ம வந்து ஒன் பை ஒன்னாக பார்க்க போகிறோம். ஃபுல் வீடியோவாகவும் வரும், ஷார்ட்ஸாகவும் வரும், நம்ம இன்ஸ்டாவில் ரீலாகவும் வரும். எல்லாமே வந்து செக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம ஷாப்போட ஃப்ரண்ட் வியூ தான் வந்து பார்க்குறோம். ஷாப் சொன்ன மாதிரி நம்ம சாய்பாபா காலனியில் மெயின்லேயே வந்து இருக்காங்க. ஸ்ரீ கிருஷ்ணா ஸ்வீட்ஸ்க்கு ஆப்போசிட்டில் பக்கத்தில் பார்த்திங்கன்னா கண்ணன் டிபார்ட்மெண்ட் ஸ்டோர் இருக்குது. இவங்களோட லொக்கேஷன் வந்து ரொம்ப மெயினில் இருக்கிறனால எல்லாருக்குமே வந்து போகிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். டீட்டெயில்ஸ் எல்லாமே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, செக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம ஷாப்பில் வந்து சாரீ கலெக்ஷன்ஸ், குர்த்திஸ் எல்லாம் வந்து பார்க்க போகிறோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா நிறைய கலெக்ஷன்ஸை வந்து பார்க்கலாம். என்னென்ன ப்ரைஸோட பார்த்துலாம் வாங்க, வீடியோக்குள்ளே போகலாம்.
ஹாய் ஹலோ வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்னைக்கு நம்ம வந்திருக்கக்கூடிய ஷாப் பார்த்தீங்கன்னா நம்ம கோயம்புத்தூர் சாய்பாபா காலனில இருக்கக்கூடிய ஃபேமிலி ஸ்டோருக்கு தான் வந்திருக்கோம். familystore அப்படின்னு சொன்னாலே உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். ஆமாங்க, A to Z நம்ம ஃபேமிலிக்கு உண்டான பர்ச்சேஸ் ஒரே இடத்துல முடிக்கிற மாதிரி கொடுத்துருக்கக்கூடிய ஒரு ஷாப் தான் familystore. இங்க வந்து நமக்கு ஸ்டார்டிங் வந்து பாத்தீங்கன்னா சாரி வந்து பார்க்க போறோம். இவங்க கிட்ட பாத்தீங்கன்னா கிட்ஸ் கலெக்ஷன்ஸ் இருக்கு, மென்ஸ் கலெக்ஷன்ஸ் இருக்குது, டிஷர்ட் அந்த மாதிரி நிறைய வெரைட்டிஸ் வந்து இருக்குது. லேடிஸ்க்கு உண்டான அவ்வளோ ஐட்டம்ஸும் இங்க வச்சிருக்காங்க. நம்மளுக்கு பிராண்டடா வந்து கொடுத்துருக்காங்க. ரேட்டும் பாத்தீங்கன்னா ரீசனபிள் ரேட்ல வந்து கொடுத்துருக்காங்க. ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்க போறது சாரி வந்து நம்ம பார்க்க போறோம். அக்கா சாரி காமிங்கக்கா. பாருங்க இந்த சாரி நாங்க பக்கத்துல வர சாரி பாருங்க. சாரி வந்து இது என்ன ரேட்டுக்கா?
1399க்கு செமையான புட்டா வந்து கொடுத்துருக்காங்க. ரொம்ப நல்லா இருக்குது பாருங்க. 1399 மட்டும் தான் வித் பிளவுஸோட. ஏங்கா? ஓ, இது பாருங்க, பல்லு அண்ட் பிளவுஸ் சூப்பரான வெட்டிங் கலெக்ஷன்ஸ் மாதிரி கொடுத்துருக்காங்க. செமையா இருக்குது. ஏன்னா நம்ம ஃபர்ஸ்ட் வந்து சாரி பார்த்தலாம் அப்படிங்கறதுக்காக தான் வந்தோம். இதுல பாத்தீங்கன்னா பரவாயில்லைங்கக்கா. ஓ, பிளவுஸ் பாத்துட்டோம்க்கா. இதுதான் பிளவுஸ். இதுல வந்து பாத்தீங்கன்னா கலர்ஸ்லாம் கூட நிறையவே அவைலபிளா இருக்குது. வேணுங்கிற கலரை நீங்க அழகா வந்து ஸ்கிரீன்ஷாட் போட்டு புக்கிங்கை வந்து போட்டுக்கலாம். செமையா இருக்குது பாருங்க கலெக்ஷன்ஸ் எல்லாமே. பாருங்க, இந்த கலர் பாருங்க, செமையா கியூட்டா இருக்குது. இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் கூட பாத்தீங்கன்னா நம்ம ஷாப்ல நிறையவே இருக்குது. சாண்டல் பார்த்தாச்சுங்கக்கா. இதுல கிரீன் இருக்குது. எல்லாமே 1399 வந்து கொடுக்குறாங்க. கம்மியாங்க்கா காமிச்சிருங்கக்கா. பாருங்க, இந்த மாதிரி கேட்லாக் டிசைன் செமையா இருக்குது பாருங்க. செமையா கியூட்டா இருக்குது சாரி. கலரும் பாத்தீங்கன்னா நல்லா இருக்குது. நல்ல ஒரு வாடாமல்லியில கிரீன் ஏங்கா பாருங்க, அவ்வளோ அருமையா இருக்கு சாரி. கியூட் கலெக்ஷன்ஸ் இதெல்லாமே பாத்தீங்கன்னா நம்மளுக்கு அதே ரேட்டாக்கா 1199 மட்டும்தாங்க. சூப்பரா இருக்குது. இந்த சாஃப்ட் சில்க் மாதிரி கொடுத்துருக்காங்க. வேற லெவல் ஃபேப்ரிக்கா இருக்குது. பிளைன் பிளவுஸ் கொடுத்துருக்காங்க. நமக்கு லைன்ஸோட கொடுத்துருக்காங்க. உண்மையாவே கான்ட்ராஸ்டா வேர் பண்ணும்போது ரொம்ப நல்லா இருக்கும். கலெக்ஷன்ஸ் வந்து இதுல வந்து நிறைய இருக்குது. இங்க மேல இருக்கிறது எல்லாமே பாத்தீங்கன்னா நமக்கு சாரி கலெக்ஷன்ஸ் மட்டும்தான். நம்ம சாரில ஒரு சில பீசஸ் மட்டும் காமிக்கிறோம். இன்னும் நீங்க ஷாப்புக்கு வந்தீங்கனாலும் கலெக்ஷன்ஸ் நிறைய பார்க்கலாம். நீங்க ஆன்லைன் பர்ச்சேஸ் பண்றீங்க அப்படின்னாலும் தாராளமா பண்ணிக்கலாம். உங்களுக்கு பிடிச்ச கலெக்ஷன்ஸை ஸ்கிரீன்ஷாட் போட்டு புக்கிங்கை வந்து போட்டுக்கோங்க. இது பாருங்க, சூப்பரா இருக்குது. எதுவுமே நம்மளுக்கு வந்து 1199 ரூபா மட்டும்தான். கலர்ஸ் பாருங்க, நிறைய இருக்குது. இப்ப பார்த்தோம் இல்லையா, அதுல உள்ள கலர்ஸ் பாருங்க. சாஃப்ட் சில்க்ல செமையான கலருங்க. ரொம்ப சாஃப்டா இருக்குது. சில்க் காட்டன் மாதிரி சூப்பரா இருக்குது. நேவி ப்ளூ வித் நல்ல ஒரு பிங்க்ல கொடுத்துருக்காங்க. ரேட் என்னக்கா ரேட்டு? 1049 சரிங்களா? 1500க்குள்ள ரேஞ்சில் உள்ள கலெக்ஷன்ஸ் தான் இது எல்லாமே. கட்டினாலுமே நல்ல ஒரு கிராண்ட் லுக் தரக்கூடிய ஒரு கலெக்ஷன்ஸா வந்து இருக்கும். இதுல கலர்ஸ் எல்லாம் இருக்காங்கக்கா? நிறைய கலர்ஸ் இருக்குதுன்னு இருக்காங்க. லைட் டார்க் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா விதமான ஷேட்ஸ்லயும் நீங்க வந்து பர்ச்சேஸ் வந்து பண்ணிக்கலாம். பாருங்க, இதுல ஏதாவது கலர்ஸ் வேணும்னு கேட்டீங்கன்னா கூட உங்களுக்கு வந்து சென்ட் பண்ணுவாங்க. இது எல்லாமே கலர்ஸ் தான். கேட்லாக் டிசைன்ஸ் எல்லாம் கொடுத்துருக்காங்க. பாருங்க, இதுவும் கலர்ஸ் தான். எல்லாமே டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டான கலர்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. பாருங்க, இதெல்லாம் பாத்தீங்கன்னா 1199 ரூபா மட்டும்தான். பாருங்க, இது பாருங்க, சூப்பரா இருக்குது. நம்மளுக்கு வந்து எல்லாமே கான்ட்ராஸ்ட் பிளவுஸோட வந்துடும். பல்லு அண்ட் பிளவுஸ் வந்து இருக்குது. பல்லுவும் கிராண்டா இருக்குதுங்க. பிளவுஸும் அதுக்கு ஏத்த மாதிரி கொடுத்துருக்காங்க. 349 349 ரூபாய்க்கு நம்மளுக்கு வந்து பாத்தீங்கன்னா கார்டன் சாரீஸ் கொடுக்குறாங்க. ரொம்ப நல்லா இருக்குது. லைட் வெயிட்ல கொடுக்குறாங்க. இதுவும் அதே ரேட்டாக்கா? நிறைய கலர்ஸ் இருக்குது. கார்டன் சாரி பாருங்க, செமையா இருக்குது. இந்த மாதிரி க்ரஷ் பேட்டர்ன் எல்லாம் நிறைய பேர் லைக் பண்ணுவீங்க. அதனால இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் வேணும்னா நீங்க தாராளமா நீங்க வந்து வாங்கிக்கலாம். நல்லா இருக்குங்கக்கா. இது ஒன்று ஓப்பன் பண்ணிடலாமா? பாருங்க, கலர் சூப்பரா இருக்குதுங்க.
எனக்கு இந்த பெப்சி ப்ளூ பார்த்தோன்னே ஓப்பன் பண்ணணும்னு தோணிடுச்சு. அவ்வளோ நல்லா இருக்குது பாருங்க. கலர்ஸ் பாருங்க, போட்டு காமிக்கிறேன் பாருங்க. விட்டுருங்கக்கா. பாருங்க, செம சூப்பரான சாரி. இது வந்து நம்மளுக்கு 349 ரூபா. 500க்குலாம் பாத்தீங்கன்னா நிறைய சூப்பர் சூப்பரான சாரீஸ் எல்லாம் கூட இருக்குது. நீங்க வந்து டெய்லி வேர்ல இருந்து பார்ட்டி வேர் வரைக்கும் நம்ம ஷாப்ல வந்து பார்க்க முடியும். அக்கா சாரீஸ்ல முடிஞ்சுதாக்கா இருக்கா?
காட்டன் புடவையெல்லாம் இருக்கு.
ஓ, காட்டன் இருக்கா பாருங்க. 749 ரூபாய்க்கு காட்டன், சில்க் காட்டன்ல கொடுத்துருக்காங்க, மிக்ஸ்டு காட்டன்ல. இதுவும் நம்மளுக்கு மிக்ஸ்டு காட்டன் சாரீஸ் தான். ரொம்ப நல்லா இருக்குது பாருங்க. இந்த மாதிரி நிறைய கலெக்ஷன்ஸ் வந்து நம்ம ஷாப்ல வந்து அவைலபிளா இருக்குது. கலர்ஸ் கலெக்ஷன்ஸ் எல்லாம் நிறையவே இருக்குது. ஜூட்டா பாருங்க, இது வந்து ஜூட் சில்க் சாரி. ஓ, சூப்பரா இருக்குங்கக்கா. டிஜிட்டல் பிரிண்ட்ல கொடுத்துருக்காங்கங்க. ஜூட் சில்க்ல கொடுத்துருக்காங்க பாருங்க. நான் வியூ பண்ணி காமிக்கிறேன். அக்கா இது என்ன பிரைஸுங்கக்கா? செம கலெக்ஷன்ஸ். ரேட் பார்த்தலாமா? ஆமா ஆமா, 1099 தாங்க. 1099 ரூபா மட்டும்தான். நீங்க வேணும்னா இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் கூட நீங்க வந்து வாங்கிக்கலாம். இதெல்லாம் இப்ப ட்ரெண்ட்ல இருக்கக்கூடிய கலெக்ஷன்ஸ்.
Tussar saree, pure tussar.
Pure பாருங்க, பியூர் டசல் சில்க்கு செமையா இருக்குது பாருங்க. இதுவுமே கேட்லாக் டிசைன் தான். கலெக்ஷன்ஸ் ரொம்ப நல்லா இருக்குது. இதுவுமே நம்மளுக்கு டிஜிட்டல் பிரிண்ட்ல கொடுத்துருக்காங்க. செம கியூட் சாரீஸ் தான் இதெல்லாமே. அடுத்து வந்து நம்ம குர்த்திஸ் வந்து நம்ம பார்க்க போறோம். அக்கா ஸ்டார்டிங் பிரைஸ் குர்த்திஸ்ல எவ்வளோ? என்ன பிரைஸ்ல?
299லேருந்து இருக்கு.
காமிங்கக்கா. காம்போ ஆஃபர்ல இருக்கா?
4 சாரி, 4 சுடிதார் 1000
அதை ஃபர்ஸ்ட் பாத்துடலாம்க்கா, வாங்க. இங்க பாருங்கங்க, நம்மளுக்கு 4 பீஸ் குர்த்திஸ் வந்து நம்மளுக்கு வந்து 1000 ருபீஸ் வந்து கொடுக்குறாங்க. 42 சைஸ்ல கொடுத்துருக்காங்க. 4 பீஸ்ங்க, ஒரு பீஸ் கிடையாது. 4 பீஸ் வந்து நம்மளுக்கு 1000 கொடுக்குறாங்க. அதுவும் அம்பர்லா கட்ல கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு பியூர் ரேயான்ல கொடுத்துருக்காங்க. ஸ்லீவ் கூட பாத்தீங்கன்னா 3/4 ஸ்லீவ்ல கொடுத்துருக்காங்க. இதுல கலர்ஸ்லாம் கூட நிறைய இருக்குது போல. சைசஸ் இருக்கா அக்கா? என்னென்ன சைசஸ் இருக்கு? L, XL, XXL 3 size வந்து அவைலபிளா இருக்குது பாருங்க. Pure pure cotton. அக்கா இது என்ன 400ஆ? 4 பீஸ் 1000 ரூபாங்க. இதெல்லாம் ஆஃபர் பிரைஸ் தான் உங்களுக்கு. பாருங்க எவ்வளவு சூப்பரா இருக்குன்னு பாருங்களேன். 4 பீஸ் நமக்கு வந்து ஜஸ்ட் வந்து 1000 கொடுக்குறாங்க. 2 டோன் ஃபேப்ரிக். இந்த மாதிரி நீங்க லேஸ் மிரர்ல கூட பாக்குறீங்க அப்படின்னாலும் பார்க்கலாம். நம்மளுக்கு இந்த கட் கூட பாத்தீங்கன்னா சூப்பரா இருக்கும். இந்த மாதிரி கூட சூப்பரா இருக்குது. இந்த மாதிரி பிரிண்டட் கலெக்ஷன்ஸ் பாக்குறீங்க அப்படின்னாலும் அழகா இருக்குது பாருங்க. இந்த மாதிரி கூட நீங்க வந்து பார்க்கலாம். இதெல்லாமே நம்மளுக்கு பியூர் காட்டனுங்க. ஸ்லிட் ஓப்பன்ல வரக்கூடிய கலெக்ஷன்ஸ் அம்பர்லால வேணும் அப்படின்னாலும் அதுவும் இருக்குது
299.
பாருங்க. 299க்கு செம பியூர் காட்டனுங்க. ஷார்ட் டாப்பு அழகா இருக்குது. நெக்கு கூட வி நெக்ல கொடுத்துருக்காங்க. இது எவ்வளோங்கக்கா?
பாருங்க, 2299க்கு செமையான கலெக்ஷன்ஸ் சூப்பரா இருக்கு. லைன்ஸ் அந்த மாதிரி கொடுத்துருக்காங்க இல்லையா? இதுவும் 299 மட்டும்தாங்க. எல்லாமே பாருங்க, நம்மளுக்கு வந்து சூப்பரான கலெக்ஷன்ஸா வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. நம்ம ஃபேமிலி ஸ்டோரை விசிட் பண்ணீங்க அப்படின்னா எல்லாமே நீங்க ஒரே இடத்துல பார்க்க முடியும். இது பாருங்க, இதுவும் சூப்பரா இருக்கு கலரு.
499.
499, 499க்கும் கலெக்ஷன்ஸ் வந்து இருக்குதுங்க. இது வந்து செட்டாக்கா?
Single top.
Single தானா? பியூர் காட்டனுங்க, ரொம்ப நல்லா இருக்குது. வித் லைனிங்கோட வரக்கூடிய டாப்பு எவ்வளவு அழகா இருக்குன்னு பாருங்க, சூப்பரா இருக்குது. இதுலயே கலர்ஸ் கூட வந்து நிறைய இருக்குது. 499க்கு இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் கூட நீங்க எடுக்கலாம். இதுல பாருங்க, கலர்ஸ் கூட இருக்கு பாருங்க. இதெல்லாமே கலர்ஸ் தான், இதுவும் கலர்ஸ் தான். இதுல சைசஸ் வந்து நம்மளுக்கு S2 நம்மளுக்கு வந்து XXL வரைக்கும், எல்லா L XL XXL மூணு சைஸ், XXXL இருக்குது.
L XL double XL.
ஆமா, XXXL size வரைக்குமே வந்து அவைலபிளா இருக்குது. எல்லாமே ஃப்ரீ சைஸா இருக்கும், எல்லாமே பிராண்டடா வந்து கொடுக்குறாங்க. இப்ப பார்க்கக்கூடிய டாப் பாத்தீங்கன்னா 599ஓடது. இதுலயுமே பாத்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து சைசஸ் வந்து இருக்குன்னு இருக்காங்க. செமையான கலெக்ஷன்ஸுங்க. இதெல்லாம் போட்டோம்னா நம்மளுக்கு நீட் அண்ட் ஹை ரிச் கலெக்ஷன்ஸா வந்து இருக்கும். இதுல பாருங்க, கலர்ஸ் கூட வந்து இருக்குது. ஒயிட் அண்ட் கிரீன் கலர் காம்பினேஷன்ல கொடுத்துருக்காங்க. பீச் கலர் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா விதமான கலர்ஸ்லயுமே பாத்தீங்கன்னா டாப் வந்து இருக்குது. இதுல பாத்தீங்கன்னா பிளாக் அண்ட் ஒயிட்ல கூட பார்த்து பார்க்கலாம். ஓ, இது சூப்பரா இருக்கு. மெஹந்தி கிரீனுங்க. இது வந்து நம்மளுக்கு 599, 599 ரூபா மட்டும்தான். இது வந்து பியூர் ரேயான்ல கொடுத்துருக்காங்க பாருங்க. நல்லா சைசஸும் பாத்தீங்கன்னா நல்லா வந்து ஃப்ரீ சைஸா வந்து கொடுத்துருக்காங்க. இதுவுமே பாத்தீங்கன்னா நம்மளுக்கு 599 மட்டும்தான். வேணுங்கிறவங்க இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாம் பிடிச்சிருக்கு அப்படின்னா தாராளமா உங்க புக்கிங்கை வந்து போட்டுக்கோங்க. பாருங்க, இதுவுமே நம்மளுக்கு வந்து மெரூன் கலரு, செமையான ஒரு கலர் பாருங்க. இது வந்து சைஸ் வந்து பாத்துக்கலாம், எல் சைஸ் தான். எல்லை வந்து நல்லா ஃப்ரீ சைஸா கொடுத்துருக்காங்க. அதாவது ஒரு எக்ஸலோட சைஸ் வந்து கொடுத்துருக்காங்க. ரொம்ப நல்லா இருக்குது பாருங்க. இதெல்லாமே கலர்ஸ் தான். இதுவும் பாருங்க கலர் தான், பிஸ்தா கிரீன்ல கொடுத்துருக்காங்க பாருங்க. குர்த்திஸ் அப்படின்னாலே இங்க வந்துருங்க ஃபேமிலி ஸ்டோருக்கு. ஃபேமிலி ஸ்டோரை பொறுத்த வரைக்கும் கலெக்ஷன்ஸ் எல்லாம் வந்து ரொம்ப சூப்பரா கொடுத்துட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லைங்க, பிராண்டடா கொடுத்துட்டு இருக்காங்க. அது ஒண்ணு அம்பர்லா கட்டு இதுவும் இருக்காங்கக்கா பாருங்க. நல்லா ஃப்ளோர் லென்த் அம்பர்லாங்க. எவ்வளவு கியூட்டா இருக்குன்னு பாருங்களேன். இந்த அம்பர்லால எவ்வளோங்கக்கா பிரைஸ்? அவ்வளவுதாங்க, 699க்கு பியூர் ரேயான சீக்வன்ஸ் ஒர்க் கூட கொடுத்துருக்காங்க. ரொம்ப அருமையா இருக்குது பாருங்க. ஃப்ளோர் லென்த் இருக்குது, ஹேண்டுமே 3/4. இந்த இடத்துல பாத்தீங்கன்னா நமக்கு பெல் ஸ்லீவ் பேட்டர்ன்ல வந்து கொடுத்துருக்காங்க.
Pure top.
பியோர் பியோர் காட்டனுங்க இதெல்லாமே. செம கியூட் கலெக்ஷன்ஸா இருக்குது பாருங்க. இதெல்லாமே பாருங்க, எனக்கே வந்து பாத்தீங்கன்னா ஹைட் ஃபுல்லா இருக்குது, நல்லா இருக்குது.
நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்கு.
699 அக்கா பாருங்க, 699க்கு செம கலெக்ஷன்ஸுங்க.
Georgette, pure georgette 900, 900.
இது எவ்வளோங்கக்கா? 900 பாருங்க. 900 ருபீஸ்க்கு பியூர் ஜார்ஜெட்ல கொடுத்துருக்காங்க. ஃப்ளோர் லென்த் வரக்கூடிய டாப்பு நல்லா வந்து அக்கா ஒரு நிமிஷம் பிடிங்கக்கா, எந்த அளவுக்கு ஃபிளேர் வருதுன்னு பாருங்க. பாருங்க இந்த அளவுக்கு வருது. இதெல்லாமே பாருங்க 999க்கு வந்து கொடுத்துருக்காங்க. இது கலர்ஸ் இருக்காங்கக்கா? கலர்ஸ் வந்து இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். நம்மளுக்கு வந்து 999ல சேம் அதே மாதிரி இருக்கக்கூடிய ஒரு கலெக்ஷன்ஸ் தான். எந்த அளவுக்கு ஃபிளேயர் வருதுன்னு பாருங்களேன். எங்களால பாத்தீங்கன்னா பிடிக்க கூட முடியல, அவ்வளோ ஃபிளேயர் வந்து கொடுத்துருக்காங்க பியூர் ஜார்ஜெட்ல. இதெல்லாமே பாத்தீங்கன்னா பொட்டிக் ஸ்டைல் கலெக்ஷன்ஸ் தான். அடுத்தது பார்த்தலாமாக்கா ஃப்ரெண்ட்ஸ்? இப்போ நம்ம பார்க்கக்கூடிய கலெக்ஷன்ஸ் பாத்தீங்கன்னா ராஜஸ்தானி குர்த்திஸ் தான். அக்கா இது என்னக்கா பிரைஸ்?
599.
பாத்தீங்கன்னா நமக்கு 599க்கு எந்த அளவுக்கு பியூர் காட்டனுங்க. இந்த மாதிரி பியூர் காட்டன் நீங்க வெளியில பாத்தீங்கன்னா கண்டிப்பா கிடைக்காது. அவ்வளவு சூப்பரான ஒரு கலெக்ஷன்ஸ். டிசைன்ஸ் கூட பாத்தீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்குது. நம்மளுக்கு ஜஸ்ட் 599 மட்டும் தான். இதுலயே சைசஸ் இருக்கு. சூப்பருங்கக்கா. அடுத்த கலெக்ஷன்ஸ் பார்த்தலாமா? இந்த மாதிரி ராஜஸ்தானி கலெக்ஷன்ஸ் நிறையவே இருக்குது. ஒன் பை ஒன்னா நம்ம பார்த்தலாம். வீடியோ மட்டும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இதெல்லாமே நமக்கு ராஜஸ்தானி கலெக்ஷன்ஸ் தான். அக்கா இந்த டிசைன் காமிக்கணும்க்கா, அப்படிங்கக்கா. பாத்தீங்கன்னா இதுல பாத்தீங்கன்னா அதுல வரக்கூடிய டிசைன் பாருங்க எவ்வளவு நல்லா இருக்குதுன்னு மட்டும் பாருங்க. ஜஸ்ட் நம்மளுக்கு வந்து 599க்கு வந்து கொடுக்குறாங்க. அருமையா இருக்கு பாருங்க கலெக்ஷன்ஸ் எல்லாமே.
இதெல்லாம் செட்டு, சுடி செட்டு.
இதெல்லாம் செட் கலெக்ஷன்ஸ். செட்டும் நம்ம வந்து பார்க்க போறோம். பாத்தீங்கன்னா 899க்கு வந்து செட்டு கொடுக்குறாங்க. இந்த மாதிரி செட் கலெக்ஷன்ஸ் கூட பாத்தீங்கன்னா நிறையவே அவைலபிளா இருக்குது. இதுலயும் பாத்தீங்கன்னா நமக்கு சைசஸும் இருக்குது. சரிங்களா? பாத்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து பேண்ட் 899க்கு வந்து கொடுக்குறாங்க. வித் ஷாலோட வந்துரும். இதுலயே வந்து கலர்ஸ் எல்லாம் நிறைய இருக்குது போல. ஏங்கா
கலர்ஸ் நிறைய இருக்கு, ஃபுல்லாக
இது எல்லாமே கலர்ஸ் தான். அங்க பாருங்க மேல இருக்கிறது எல்லாமே நம்மளுக்கு 899ஓட கலெக்ஷன்ஸ் தான். பாருங்க பியூர் ஜார்ஜெட்ல கிரஷ் பேட்டர்ன்ல இருக்கக்கூடிய நம்மளுக்கு வந்து கிரஷ் பேட்டர்ன்ல நமக்கு வெஸ்டர்ன் டைப்ல கொடுத்துருக்காங்க. செமையான ஒரு கலர்ல கொடுத்துருக்காங்க. ஸ்லீவ் கூட பாத்தீங்கன்னா செம்ம டிஃப்ரெண்டா இருக்குது. அக்கா இதோட பிரைஸ் என்னக்கா வருது பாத்துடலாமா? நம்மளே பாத்துடலாம். 1099க்கு வந்து கொடுத்துருக்காங்க. நல்லா இருக்குது. இந்த மாதிரி டாப் நீங்க வெஸ்டர்ன்ல பாக்குறீங்க அப்படின்னாலும் அதுவும் இங்க பாக்கலாம். காலர் நெக்கா பாத்தீங்கன்னா வெஸ்டர்ன்ல காலர் நெக்குங்க. சூப்பரா இருக்குது பாருங்க. இந்த மாதிரி ட்ரெஸ்ஸஸும் பாத்தீங்கன்னா நம்ம ஃபேமிலி ஸ்டோர்ல வந்து கிடைக்குது. ஷாப்போட டீடைல்ஸ், அட்ரஸ், ஃபோன் நம்பர் எல்லாமே பாத்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கேன். கான்டாக்ட் நம்பர் கீழே போகுது. உங்களுக்கு என்ன கலெக்ஷன்ஸ் பிடிச்சிருக்கோ நீங்க வந்து அழகா வந்து புக்கிங் வந்து போட்டுக்கலாம்.
வெஸ்டர்ன் ஷார்ட் டாப்
ஷார்ட் டாப்பா பாருங்க, இந்த மாதிரி ஷார்ட் டாப், கிராப் டாப் எல்லாமே வந்து இருக்குது. இதெல்லாமே எவ்வளோங்க வருது?
அது 500,
500 ருபீஸ்க்கு சூப்பரா இருக்குது.
499.
499 இதெல்லாமே.
அக்கா இதுங்கக்கா
400.
400. செம கலெக்ஷன்ஸா இருக்குது பாருங்க. இதெல்லாம் நம்ம கோயம்புத்தூர் சாய்பாபா காலனில இருக்கக்கூடிய ஃபேமிலி ஸ்டோர்ல தான் வந்து பாத்துக்கிட்டு இருக்கோம். ரொம்ப அருமையா இருக்குது. இது மட்டும் இல்லைங்க, நிறைய இருக்குது. நம்ம ஜஸ்ட் காமிக்கக்கூடியது எல்லாமே சிங்கிள் பீசஸ் மட்டும் தான் காமிக்கிறோம். பிடிச்சிருக்கு அப்படின்னா கீழே ஸ்கிரீன்ல போற நம்பருக்கு நீங்க கான்டாக்ட் பண்ணி உங்க கலெக்ஷன்ஸை வந்து நீங்க புக் பண்ணிக்கலாம். டைரக்ட் விசிட் பண்றவங்க கீழே வந்து பாத்தீங்கன்னா உங்க டிஸ்கிரிப்ஷன்ல வந்து நம்பர் கொடுத்துருக்கேன், அட்ரஸ் டீடைல்ஸ் கொடுத்துருக்கேன், லொகேஷன் கூட ஷேர் பண்ணிருக்கேன். நீங்க இங்க வந்து அழகா வந்து பர்ச்சேஸ் வந்து பண்ணிக்கலாம். இது எவ்வளோக்கா பிரைஸ் வருது?
இது வந்து 700 வரும்.
ஆ ஓ ஓ ஃப்ரில் டைப்பு ரொம்ப நல்லா இருக்குது.
இந்த மாதிரி வரும்.
இது வந்து ரொம்ப யூனிக் ஸ்டைலுங்க. இப்போ வந்து பாத்தீங்கன்னா ட்ரெண்ட்ல இருக்கக்கூடிய கலெக்ஷன்ஸ் இது எல்லாமே பாத்தீங்கன்னா ஷோரூம்ல பார்க்கக்கூடிய பீசஸ் தான். இது எல்லாமே பாத்தீங்கன்னா ரொம்ப ப்ரீமியமா இருக்கும். அதனால பாத்தீங்கன்னா கலெக்ஷன் நல்லா இருக்கும். இதெல்லாம் ஒரு ஜீன் கூட வேர் பண்ணோம் அப்படின்னா உண்மையாவே சூப்பரா இருக்கும்.
இதெல்லாம் ஃப்ளோரல் டிசைனு, சிந்தட்டிக்கில் ஃப்ளோரல் டிசைன்ஸு.
ஓ பாருங்க, இதெல்லாமே பியூர் ஜார்ஜெட்ல சிந்தட்டிக்ல ஃப்ளோரல் டிசைன் செமையா இருக்குது பாருங்க. அக்கா இது சைஸ் நல்லா பெருசா இருக்கே.
எல்லா சைஸும் இருக்குது. எல், எக்ஸ்எல், XXL எல்லா சைஸும் இருக்குது.
எல்லா சைஸும் இருக்குது. எல்லா சைஸும் 5XL வரைக்கும் இருக்கா?
5XL இல்லை, 3XL வரைக்கும் இருக்குது.
3XL வரைக்கும் வச்சிருக்காங்க. ஏன்னா அந்த அளவுக்கு பெருசா வந்து இருக்குது. இதுல வந்து கலர்ஸ் கூட வந்து நிறையவே வந்து அவைலபிளா இருக்குது. ஜஸ்ட் நம்ம காமிக்கக்கூடியது எல்லாமே 1-2 பீசஸ் மட்டும் தான் காமிக்கிறோம். ஷாப்பை வந்து விசிட் பண்ணுங்க. நிறைய வச்சிருக்காங்க. நம்ம பார்த்தா பார்த்துக்கிட்டே இருக்கலாம். அவ்வளோ கலெக்ஷன்ஸ் வந்து இருக்குது.
இது கூட பிராசோ மாடல்.
பிராசோ மாடல் இருக்குது. என்ன மாடலுக்கும்? பிராசோ செமையா இருக்குது பாருங்க. இதெல்லாமே வந்து நம்ம பார்த்துட்டு இருக்கிறது எல்லாமே நம்ம ஷாப்ல இருந்து பார்த்துட்டு இருக்கோம், ஃபேமிலி ஸ்டோர்ல இருந்து. நம்ம இன்னைக்கு வந்து நிறைய குர்த்திஸ் எல்லாமே வந்து பார்த்தோம். கண்டிப்பா இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். அப்படி உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா பண்ணிக்கோங்க. நம்ம ஷாப் ஃபுல்லாவே பாத்தீங்கன்னா ஏராளமான கலெக்ஷன்ஸ் வந்து குமிஞ்சு இருக்குது. நெக்ஸ்ட் வீடியோல இன்னும் நிறைய அப்டேட்ஸ் வந்து நம்ம பார்க்க போறோம். அதனால இந்த வீடியோ நம்ம இதோட முடிச்சுக்கலாம். நெக்ஸ்ட் ஒரு யூஸ்ஃபுல்லான நம்மளுக்கு இன்ட்ரெஸ்டிங்கான vlogல மீட் பண்ணலாம். Bye friends.